பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். இந்த நூலுக்கு ஆய்வுரை நடாத்த வந்து அவற்றை மிகவும் அழகாகவும் தரமாகவும் நேர்த்தியாகவும் செய்து தந்த பேராசிரியர் மசாஹிர், ஷேக் நவாஸ் சனுர்தீன், ஷேக் நலீம் ஆகியோர்களுக்கு அல்லாஹு தாலா உயர்ந்த நல்ல கூலியை கொடுக்க வேண்டும் என்று நான் மிகவுமே பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, நூல் வெளியீட்டு விழாக்கள் மிகவும் விமர்சையாக நடப்பதுண்டு. பெரிய ஹோல்களில் மிச்சம் தரமாக தரமாக பௌதீக தரமாக நடத்தப்படுவதுண்டு. அதனையும் விட இப்படி எளிமையாக நடத்தினால் நல்ல அழகாக நடத்தலாம் என்பதற்கு நல்ல உதாரணம்தான் இந்த மூன்று ஆய்வுரைகள். ஏனென்றால் அந்த பௌதீக ரீதியாக கடுமையாக வளமான இடங்கள் நடத்தும் போது கொஞ்சம் சிக்கல்கள் உருவாவதுண்டு. அந்த சிக்கலிலிருந்து மீளுவதற்காக எத்தனையோ வகையான, நான் சொல்வது உங்களுக்கு விளங்கும், நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட வேண்டி வரும். இங்கு அந்த பிரச்சனை ஒன்றுமே கிடையாது. வந்த ஆய்வுரை நிகழ்த்த வந்த வந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் ஓரளவுக்கு கூட நேரம் எடுத்து செய்யக்கூடியதாக இருந்தது. நாங்கள் நான் நினைக்கிறேன் ஒன்பது மணிக்கு தொடங்கினோம், இப்போது பதினொன்று நாற்பது, கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு கிட்ட நாங்கள் ஓரளவு தூரம் இங்கே நடத்தினோம். கேட்டுக்கொண்டு இந்த உங்களுக்கு புத்தகம் என்னன்னு நான் நினைக்கிறேன் ஒரு அறுபது வீதம் விளங்கிட்டு, வாசிக்கிற நாற்பது வீதம் கொண்டு இருக்குது. ஆனால் அந்த ஆய்வுரை செய்த எல்லாரும் வாசி காட்ட முடியாத அவர்களுக்கு அதுக்கு டைம் ஒரு நாளும் போதாது. சொல்கிற எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா வாசி காட்டி காட்டி போகிறதா இருந்தால் இன்னும் எவ்வளோ நேரம் எடுக்கும். எனவே சுருக்கித்தான் சொன்னார்கள். ஆனாலும் புத்தகம் என்னன்றது உங்களுக்கு கேட்டுக்கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல தெளிவாக வழங்கும். புத்தக வெளியீட்டு விழாக்களில் புத்தகம் என்ன என்று பெரும்பாலும் விளங்குறது இல்லை.
ஏன்னா அது ஒரு சம்பிரதாயபூர்வமாக கொஞ்சம் ஏதாவது சொல்லி முடிச்சுட்ருவோம். அதனால் ஆனால் இந்த வெளியீட்டு விழாவில் ஒரு விசேஷம் என்னென்னா, நிகழ்நிலையில் கேட்டு நிற்கிறாங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து உட்கார்ந்த இந்த இடமும் போய் போதாமல் போயிடும். அப்போ எனவே அந்த உண்மையில் இந்த நிகழ்வு மிகவும் அழகாக வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த மூன்று ஆய்வாளர்களும் தான். அவங்க தான் மிச்சம் அழகாக செய்து தந்தார்கள்னு நான் நினைக்கிறேன். எனவே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்கள் மூணு பேருக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். ரெண்டாவது விஷயம், நான் உண்மையில் இதை விரிவாக பேச வரலைண்டா, அதுக்குள்ள டைம் இல்லை இது. ஆனாலும் மூன்று பேரும் சொன்ன சில கருத்துக்களை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கொள்கிறேன். பேராசிரியர் மசாயிர் இதுக்கு ஒரு விரிவுரை எழுதினால், சரகொண்டு எழுதினால் நல்லம்னு சொன்னார். அது ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஏனென்றால் சில இடங்கள் இருக்குது, அவர் வாசி காட்டினது உங்களுக்கு விளங்கிக்கும். சில விஷயங்களை வாசிக்கும் போது பிடிச்சி கொள்ள இயலாமைக்கும் சில இடங்களை, எல்லா இடமும் அல்ல, சில இடங்களை பிழையாக விளங்குறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்கும். எனவே இதை எளிமைப்படுத்தி ஒரு சரகொண்டும் எழுதி தந்தா நல்லம்னு சொல்கிறது அவருடைய அபிப்பிராயம். என்ன விஷயம் என்றால், நான் கொஞ்சம் தெளிவாக்கி சொன்னால், இதில் ஒவ்வொரு தலைப்புமே, இதில் இருக்கிற ஏழு தலைப்புகள், எட்டாவது சும்மா அது சுருக்கம் எல்லாத்தையும் சேர்த்து ஏழு தலைப்புகளுமே உண்மையில் தனித்தனி புத்தகமாக வரணும். அப்போ தான் சரியான தெளிவாய். உதாரணமாக இந்த பிரபஞ்சமும் பிரபஞ்சம் மனித வாழ்வு பற்றிய கோட்பாடு, உண்மையில் இது பெண்ணா பெரிய தலைப்பு தானே, அதைத்தான் சுருக்கி அடிச்சிருக்கு. அது என்ன செய்ய பார்த்தேன்னா, இந்த முழு இந்த தலைப்புகளுக்குள்ளால இஸ்லாம் இந்த தலைப்புகளுக்குள்ளால தான் இருக்குதுன்னு சொல்ல பார்த்தேன். அப்போ அது எல்லாத்தையும் விரிவாக சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பக்கம் மேலே வந்துடும். வாங்க ஆளும் மிக்காது, வாசிக்க ஆளும் மிக்காது. அப்போ என்ன செஞ்சோம்னா சுருக்கி அதை நல்லா சுருக்கி ஒரு அறுபது பக்கம் எழுபது பக்கத்துக்குள்ளால அறுபத்தேழு பக்கத்துக்குள்ளால சொல்லி முடித்தோம். அதுதான் வந்த பிரச்சனை. அப்போ என்ன செய்யணும்னா, இது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எழுதினா அப்போ வாசிக்கிறவங்களுக்கு இலகுபடுத்தப்பட்டதாக அது இருக்கும். ரெண்டாவது, அந்த மசாயிர் சார் வாசி காட்டின அந்த பகுதிகளில், அகீதாவோடு சம்மந்தப்பட்ட அந்த பகுதிகளில் நான் என்ன செய்யலைன்னா, அகீதா கருத்து வேறுபாட்டெல்லாம் இழுத்துட்டு வரல. சலஃபிகள் இப்படி சொல்கிறாங்க, அஷரி மதம் இப்படி சொல்கிறாங்க, முஃதஸிலாக்கள் இப்படி சொல்கிறாங்க, இந்த அறிஞர் இப்படி சொல்கிறாரு, இந்த அறிஞர் இப்படி சொல்கிறாரு, இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இதுதான் முடிவுன்னு கொண்டு வரல. ஏன்னா வாசிக்கிறாள் அப்செட் ஆயிடுவார். அப்படி சொல்லியிருந்தால் அவருக்கு பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்வார் அவர். ஏன்னா எந்த பின்னணியும் இல்லை. அஷரி முஃதஸிலா எங்களுக்கு கொஞ்சம் பரிச்சயமானது, ஷாஃபி ஹனஃபி ஹம்பலின்னா கொஞ்சம் பரிச்சயம்.
அகீதா மதுஹபுகள் படித்தவங்களுக்கும் பரிச்சயம் இல்லை, இஸ்லாமிய துறை அல்லாமல் படித்தவங்களுக்கும் எந்த விதமான பரிச்சயம் இல்லை. எனவே இந்த அஷரி, சலஃபி இந்த சொற்பிரயோகங்கள் எல்லாத்தையும் நான் இதுக்கு விட்டுட்டேன். நீங்கள் பார்த்துப்பீங்க, ஒன்றுமே அதில் இல்லை, அது இழுக்கலை. அப்போ இழுக்காமல் எப்படி சொல்கிறேன்? அப்போ தான் அந்த கொஞ்சம் கவனமாக சொல்ல முயற்சி செஞ்சிக்கிறேன். ஆனாலும் அது பிள்ளையா விளங்குறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது, ஷேக் மசாயிர் சொன்னது போல். எனவே உண்மையிலேயே ஷரஹ் எழுதணும். ஷரஹ் எழுதணுமெண்டா ஒரு ஒரு தலைப்பையும் தனி புத்தகமாக எழுதணும். அதான் ஷரஹுண்டு எங்கே நாங்கள் சொல்லலாம். இப்போ ஷேக் நவாஸ் சனூர்தீன் சொன்னார், இந்த ஒழுக்க வாழ்வு சம்மந்தமான பகுதி கொஞ்சம் கூட அழுத்தம் கொடுத்து சொன்னார். உண்மையாக அதுவும் அதே கதை தான். அதுவும் ஒரு சின்ன ஒரு பகுதிகளுக்கு அடக்கி சொல்ல பார்த்துட்டோம். அதையும் தனி ஒரு இதில் ஈக்கிற அந்த தலைப்பை ஒழுக்க வாழ்வு அந்த அந்த தலைப்பை தனியொரு புத்தகமாக போட்டு அழகாக விரிவாக சொன்னால் இன்னும் அழகாக தெளிவாக வழங்கும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த எங்களோட ஷேக் நலீம் ஒரு கருத்து சொன்னார், கலாக்கதிர் சம்பந்தமாகவும் இதில் சேர்க்கப்பட்டிருந்தால் நல்லமுன்னு சொல்லி. இதில் உண்மையாக அது இருக்குது. ஆனால் அந்த கலாக்கதிர் சொற்பிரயோகத்தெல்லாம் விட்டு போட்டு சொன்னேன். ஆனால் அவர் அதையும் சொன்னார். அதாவது இந்த பிரபஞ்சம் ஒரு சில நியதிகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்க ஏற்ப படைக்கப்பட்டிருக்கிறது என்றதை, அதுதான் உண்மையில கலாக்கதிர். நான் என்ன செய்யலைண்டா, அதுளுக்கு மனிதன் செய்கின்ற செயல்களுக்கும் அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கும் என்ன தொடர்புன்றது இழுக்கல்ல. அதுதான் கலாக்கதிர். அது இழுத்தா அவ்வளவுதான், ஒரு குழப்பத்துக்கு போய் முடியும். அது அது அஷாரி மதம் ஒரு மாதிரி, சலஃபிகள் இன்னொரு மாதிரி, முத்தசிலாக்கள் வேறொரு மாதிரி, இந்த காலத்து நவீன அறிஞர்கள் இன்னொரு மாதிரி, பெரிய ஒரு குழப்பத்துக்கு வரும். அப்போ நான் என்ன செய்யலைண்டா, அந்த துண்டை மட்டும் எடுக்காம விட்டுட்டேன். எடுத்தால் விஷயம் குழம்பிடும். அப்போ அதை விளங்கப்படுத்தலை. உங்களுக்கு தெரியும், கலாக்கதிர்ண்டாலே ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக தான் மாறும். ரசூல்லா இஸ்லாஸ்மாங்கிற ஹதீஸில் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரசூல்லா இஸ்லாஸ்மாங்க பள்ளிக்கு வராங்க, கொஞ்சம் பேர் உட்கார்ந்து காய்ச்சி கொண்டு நிற்கிறாங்க. காய்ச்சா சூடாக காய்க்கிறாங்க, வேகமாக காய்ச்சி கொண்டு நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பேசுகிறீங்க? கலாக்கதிரை பற்றி பேசுகிறோம். கலாக்கதிரை பேசினா வாயை புத்துன்னு சும்மிறீங்கன்னு ரசூல்லா சொன்னாங்க ஹதீஸில். பார், இது என்ன பிரச்சனைனா அது எங்கேயோ கொண்டு போய் துடும். இதுக்காக வேண்டி எழுதாமிக்கிறேன்னு கருத்து இல்லை. நான் ஏன் இதில் சேர்க்கலைன்னு சொன்னேன், அதை எழுதணும் கட்டாயம், கட்டாயம் சேர்க்கணும். இப்போ ஷேக் மசார் சொன்ன மாதிரி அந்த ஒரு இதுக்கு ஒரு விரிவுரை ஒன்று எழுதினா கட்டாயம் அதை மிச்சம் அழகாக அதை சேர்த்துடணும். உதாரணமாக கர்தாவின் ஒரு புத்தகம் இருக்குது, அல் ஈமானு பில் கதர்னு சொல்லி. அவர் நுணுக்கமாக என்ன செஞ்சிருக்காருன்னா சர்ச்சையெல்லாம் விட்டு போட்டு கவனமாக ஒழுங்குபடி சொல்லிக்கார். அவர் வடமையாக அவர் ஸ்டைல் அப்படித்தான், சர்ச்சையெல்லாம் அப்படியே நீக்கி விட்டு கவனமாக சொல்லிக்கார். அதை மொழிபெயர்த்தா இது மாதிரி ரெண்டு பாகம் ரெண்டு மடங்கு வரும். சின்ன புத்தகம் தான், ஆனால் இதை நாங்கள் இப்போ அறுபத்தேழு பக்கம்னா அது நூற்றி சொச்சம் பக்கம் வரும் மொழிபெயர்த்தா.
அப்படி அது தனியாகத்தான் சொல்லணும். உண்மையில் ஷேக் மசாரி சொன்ன அதே கருத்து தான். ஷர கொண்டு எழுதணும். ஷர எழுதுண்டா என்ன செய்யணுமெண்டா, ஷேக் நலீம் சொன்னதை நாங்கள் ஒரு ஒரு தனியான ஒரு விரிவான ஒரு பகுதியாக சொல்லணும். உண்மையாக அது ஒரு தேவை எங்களோட சமூகத்தில். அல்லாஹை பற்றி இதெல்லாம் பற்றி ஒரு அளவுக்கு அங்கங்கெல்லாம் புத்தகம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம், பெரிய அளவுக்கு இல்லாட்டி. கலாக்கத்திரை பற்றி ச தெளிவான ஒரு புத்தகம் உண்மையில் இல்லை எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கு. அந்த பெரிய புத்தகத்தை ஒரு துண்டாயிக்கும் அது. அதாவது இறை நம்பிக்கை அல்ல இல்லாட்டி இஸ்லாத்துடைய நம்பிக்கைக்கு உட்பாடுன்னு ஒரு புத்தகம் மிக்கும், அது ஒரு துண்டாக கலாக்கதிர் வந்தி, அது தெளிவாக இருக்காது. தனியே எடுத்து சொல்ல இயலுமா இருந்தால், கலாக்கதிர்னு ஒரு தனி புக் ஒன்று போட இயலுமா இருந்தால், இப்போ மக்கள் தீக்கிற அந்த அந்த கலாக்கதிர் சம்பந்தமான சந்தேகங்களும் பிரச்சனைகளும் கேள்விகளும் மீக்குதே, அல்லாஹ் என்னத்துக்கு எங்களை தண்டிக்கிற நேரத்தோடு எழுதி வச்சு தானே ஈக்கிற அப்படித்தானே சொல்கிறேன். அந்த ஹதீஸையும் சொல்லி வயிற்றுலிக்கும் போதே அல்லாஹு தாலா எல்லாத்தையும் எழுதி கடைசியாக இவர் ஷக்கியுன் அவ் சயீது, இவர் அந்த நரகத்துக்கு போகிற சொர்க்கத்துக்கு போகிறன்னு எழுதிட்டார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ் உண்மையில். அப்போ எழுப்பி கேட்குறப்படின்னா ஏற்கனவே எழுதி முடிஞ்சு நான் என்ன செஞ்சேன் என்ன செய்ய, நரகத்தில் தானே போவேன். இப்போ இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய ஹதீஸ்கள் எல்லாம் உள்ள ஒரு பகுதி தான் அது. இதில் அப்துல்லா தர்ராஸில் அல் முக்தாராத்துன்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது. ஹதீஸ்க்கு விரிவுரை எழுதி, ஹதீஸ்க்கு விரிவுரை எழுதி சரியான ஆழமான ஒரு புத்தகம். அதில் கலாக்கதிர் பற்றி ஒரு பகுதி, அது சரியான நுணுக்கமானது ஆழமானது, டக்குன்னு யாருக்கும் விளங்காத ஒரு பகுதி. அப்போ அந்த பகுதியையும் எடுத்து கர்தாவின் இந்த புக்கில் இருக்கிற பகுதியையும் எடுத்து ஹபனக்கத்துல் மைதானில் அக்கு அல் அக்கீதத்துல் இஸ்லாமிய உசுசுகான்னு ஒரு புக் இருக்குது. அதுலேயும் கலாக்கத்துன்னு ஒரு தனிப்பகுதி. ஆ குறைஞ்ச இந்த மூணு புக்கையும் சேர்த்து ஒரு புக் ஒன்று தயாரிக்க இயலுமா இருந்தால், அதாவது அதை வாசிச்சுட்டு அதிலிருந்து குறிப்புகள் எடுத்து எங்கர நாட்டுக்கு இதை எப்படி சொல்லாம்னு யோசித்து சொல்ல இயலுமா இருந்தால் உண்மையில் நல்ல அழகாக இருக்கும். அப்போ நான் அதை தவிர்த்து கொண்டதுக்கு காரணமாக தான். அதை எடுத்தால் கொஞ்சம் கஷ்டம் சொல்கிறது, மற்ற சொல்கிற மாதிரி எல்லாம் கொஞ்சம் சரியான மாதிரி சிரமம். அதனால தான் அதை தவிர்த்து கொண்டது. கடைசியாக அந்த